ஆண்டாள் தோளில் உட்காரும் கிளி ஒவ்வொரு நாளும் எப்படி உருப்பெறுகிறது என்று தெரியுமா? காலை பத்து மணி வாக்கில் கிளி கட்ட உட்காருவேன். அதுக்கு முன்னாலேயே இலைகள், நார், பூ, மூங்கில் குச்சி எல்லாம் போய் சேகரிச்சுட்டு வந்து தயாராக வச்சுக்கிட்டு தான் உட்காருவேன். நானே தான் போய் அதையெல்லாம் சேகரிச்சுட்டு வருவேன். பிளாஸ்டிக் போன்ற எந்த செயற்கை பொருளாகவும் இல்லாமல் ரசாயனம், கோந்து போன்ற எதுவும் கலக்காமல் இலை, பூ, நார், மூங்கில் மட்டுமே கொண்டு செய்யப்படும் அற்புதம் அது. இது ஒரு நுணுக்கமான வேலை. இதை ஆண்கள் தான் செய்யணும். இதுவரை எந்த பெண்ணும் கிளி கட்டித்தந்ததா தகவல் இல்லை. எங்க வீட்டு பெண்கள் விருப்பப்பட்டு கட்டி தரோம் நூ சொன்னா கூட நாங்க அனுமதிக்கிறதில்லை. ஆண்டாள் அம்மாவுக்காக தினசரி ஒரு புது கிளி செய்வோம். ஒரு கிளி கட்டுறதுக்கு அஞ்சு ஆறு மணி நேரமாகும். வேறு யார் உதவியும் இல்லாம நான் ஒருத்தன்தான் செய்வேன். கிளி செய்ய சில இலைகளும் பூக்களும் வாழைநாரும் மட்டும்தான் பயன்படுத்துவேன். முதலில் வாழை இலை சருகுகளை வச்சு கிளி உருவம் வர்ற மாதிரி நாரால சுத்தி கட்டிப்பேன். கிளி உருவத்துக்கு கொண்டு வந்ததும் மரவள்ளிக்கிழங்கு செடியின் இலைகளை சருகை சுத்தி கட்டுவேன். அந்த இலை ரொம்ப மெல்லிசா இருக்கும். நல்லா பதிவாக வச்சு கட்ட வரும். கிளி உடல் நிறத்துக்கு பொருத்தமாக தத்ரூபமாக இருக்கும். கிளியோட உடல் முழுமை அடைஞ்சதும் கிளியின் மூக்கு மாதிரி வைப்பேன். செக்கச்செவேல்னு அச்சு அசல் கிளிமூக்கு மாதிரியே இருக்கும். கண்ணுக்கு காக்கா போன் மைக்கா வைப்பேன். அதையும் கடைகள்ல வாங்க மாட்டேன். கிணறு வெட்டறபோது வெளியே வர்றா கல்லு சில்லுகள்ல காக்கா போன் கிடைக்கும். அதனால கிணறு வெட்டும் இடங்களுக்கு போய் அதை தேடி எடுத்து சேகரித்து வச்சுப்பேன். கிளியின் கண்ணுக்கு அதை வச்சு ஒட்டிவிட்டா அப்படியே அச்சு அசல் கண் மாதிரியே இருக்கும். செயற்கை பொருளோ கடையில் வாங்கிய பொருளோ எதுவுமே உபயோகிக்கிறதில்லை. தாயாருக்கு சாத்தரதாச்சே, அதனால பசை எச்சில்னு எதுவும் தொடக்கூடாது. லேசா தண்ணி தொட்டு ஒட்டிவிட்டாலே காக்கா போன் நல்லா ஒட்டிக்கும். பசை தேவையே இல்லை. அடுத்ததா ரெக்கை. அதுக்கு பனை ஓலை, நந்தியாவட்டை இலை, செவ்வரளி இலைகளை வச்சு கட்டுவோம். வாலுக்கும் அந்த இலைகளும் பனை ஓலையும் தான். இப்போ கிளியோட முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடும். கடைசியா கால் கட்டணும். சின்னதா ரெண்டு மூங்கில் குச்சிகளை பென்சில் மாதிரி கூர்மையா சீவி காலுக்கு வச்சு கட்டிடுவோம். அதை குத்தி வைக்கிறதுக்கு பூச்செண்டு செய்யணும். அதுக்கு நந்தியாவட்டை பூ, செவ்வரளி பூ ரெண்டையும் வச்சு செண்டு தயார் பண்ணி அதுல மூங்கில் கால்களோடு இருக்கும் கிளியை குத்தி நிறுத்திட்டோம்னா தயாருக்கான அன்றைய கிளி ரெடி என பக்தி பரவசம் பொங்க சொல்கிறார் ராமர். இனி ராமர் தரும் பச்சை கிளியை தினசரி மாலை ஆறு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணிக்கு நடைபெறும் சாயரட்சை பூஜையின் போது தாயார் ஆண்டாளின் இடது தோளில் சாத்துவது வழக்கம். அந்த கிளி இரவு அர்த்தசாம பூஜை வரை ஆண்டாளின் தோளில் வீற்றிருக்கும். அதற்கு பிறகு ஆண்டாளுக்கு சாத்தப்பட்ட மாலை முதலானவற்றை களையும் படி களைதல் எனும் நிகழ்வின் போது கிளியும் அகற்றப்படும். முதல் நாள் மலையில் சாத்தப்பட்டு களையப்பட்ட கிளி மறுநாள் உபயதாரர் அல்லது கோயிலுக்கு வரும் முக்கிய பிரமுகர்களுக்கு பிரசாதத்துடன் வைத்துக் கொடுக்கப்படுகிறது. ஆண்டாளின் தோளில் மூன்று மணி நேரம் இருப்பதால் மிகுந்த புனித பொருளாக கருதப்படுகிறது இந்த கிளி. ஆண்டாள் தோளில் இருக்கும் கிளி மிகவும் சக்தி வாய்ந்தது. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் ஆண்டாளிடம் வைக்கும் கோரிக்கைகளை கிளி மூலமாகத்தான் பெருமாளிடம் தாயார் சொல்வதாக ஐதீகம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளின் தோளில் செல்லமாக உரிமையோடு தொற்றி கதை பேசும் அந்த கிளி கல்லில் செதுக்கப்பட்டதோ உலோகமோ அல்லது வேறு செயற்கை இழைப்பொருட்களால் ஆனதோ அல்ல. மேலும் எல்லா நாளும் இருப்பதும் ஒரே கிளியும் அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளி ஆண்டாளின் தோளில் தொற்றிக்கொள்கிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம்.